வஞ்சகம் செய்து கொள்கின்றவர்களுக்காக நீர் வாதாடாதீர். நிச்சயமாக நம்பிக்கை துரோகம் செய்பவனையும் பாவம் புரிவதையே வழக்கமாக கொண்டவனையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்னங்கிறான், தனக்கு தானே வஞ்சகம் பண்ணிக்கிட்டான் ஒருத்தன், அவனுக்காக நீங்க வாதாடாதீங்க. அது என்ன, எப்படி ஒருத்தன் தனக்கு தானே துரோகம் பண்ணிக்க முடியும்? அப்ப அல்லாஹ் இது என்ன சொல்றான், முதல்ல நீ இன்னொருத்தனுக்கு அநியாயம் பண்றேன்னா மொதல் விஷயம் அது அநியாயம்னு உனக்கு ஃபர்ஸ்ட் தெரியும். அதை பண்ண போறது தப்புன்னு முதல்ல யாருக்கு தெரியும்? <laughs> உனக்கு தான் தெரியும். உன் மனசாட்சி வந்து ஃபர்ஸ்ட் வந்து உறுத்தும், அதை சாகடிக்கணும் முதல்ல. அதான் நினைக்காத என்ன கிடைக்குதுன்னு பாரு, பண்றது தப்புன்னு நினைக்காத, இதனால என்ன பெனிஃபிட்னு பாரு அப்படின்ற. அப்ப முதல்ல நீ அநியாயம் பண்ணது உன் நப்சுக்கு. இப்ப தனக்கு தானே இவன் என்ன பண்ணிட்டான், துரோகம் பண்ணிட்டான், அதுக்கப்புறம் தான் அடுத்தவனுக்கு வந்து துரோகம் பண்றான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், தனக்கு தானே துரோகம் செஞ்சவங்களுக்கு நீர் வாதாடாதீருங்கிற, அவங்களுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்கிற. இப்ப இன்னைக்கு நாம என்ன இருக்கிறோம், குரானின் படி வாழணும் ஒரு முஸ்லீம் வாழ்றது இல்லை. பெண்கள் குரான் படி வாழ்றாங்களா? அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இப்ப வெயில் காலம், புர்கா போட சொல்லு, வெயிலுங்க வேகுது, இந்த இடத்துல வேகுது. சரி நீ புர்கா போடல, வேகலை, உன்னைய பத்து ஆண்கள் பார்த்துட்டு போனாங்க, அவங்க மனசுல எல்லாம் தப்பான எண்ணத்தை நீ விதைச்சு விட்ட, அதெல்லாம் எவன் கழுவுவான்? சமூகத்தை நாசம் பண்ணது யாரு? இப்போ நீ ஒரு நீ சோப்பு விளம்பரத்தில் நீ நடிச்சு கொடுத்துட்டு போஸ்டர் வாங்கிட்டு போயிட்டு அந்த விளம்பரம் அங்கே மேலே தொங்குது, போகிறவன் வரவங்களாம் பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ அதோடைய பாதிப்பு யாருக்கு ஆகுது? யார் பொறுப்பு? புரியுதா? இப்போ நீ இன்னைக்கு வந்து நம்ம புர்கா வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஹிஜாப் சாதாரண விஷயம் இல்லை, சொசைட்டியை நாசம் பண்ணிடும். கல்யாணத்தில் அப்படியே அந்த கூடி போகிறது என்ன, இந்த பக்கம் அந்த பக்கம் என்ன, பெண்கள் தனி சாப்பாடு கிடையாது, சாப்பிட்ற அந்த தனியும் இது கிடையாது, தனியாக உட்கார வைக்கிற செட்டப் கிடையாது, எல்லாம் அங்கே உட்கார்ற பெண்கள் எல்லாருமே ஷோ பீஸ், ஃபுல் மேக்கப்பில் உச்சக்கட்ட மேக்கப்பில் அங்கே இருப்பாங்க. இவங்க கிட்ட என்ன, அதாவது அன்னைக்கு தான் அவங்கள வந்து அந்த அந்த வடிவத்தில் நீ பார்க்க முடியும். ஆனால் ரச ஆனால் குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது, வீட்டில் அப்படி இருக்கணுங்குது. வீட்டில் என்ன பனாதி நைட்டி. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு மனைவி வந்து கண கணவன் வந்து வேலையை முடிச்சுட்டு வந்தா மனைவியை பார்த்தா மனசு சந்தோஷமா இருக்கும், தன்னை தானே அலங்கரிச்சிங்க. ரசூலா சொல்றாங்க, வெளியூர்ல இருந்து வந்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி தகவல் சொல்லிட்டு வாங்க, திடீர்னு வராதீங்க, வாங்க. ஏன்னா வரும்போது எங்க அவங்க நார்மல் இதில் இருப்பாங்க. அப்போ அந்த ட்ரெஸ்ஸில் போட்டு அவங்க ஒரு அழகா இருக்கும்போது தான் அந்த ஆணுக்கு வெளியே போய் ஊர் மேயணுங்கிற அந்த மைண்ட் செட்டு வராது. பக்கத்துல வேற பொண்ணை அவன் பார்க்க மாட்டான். தான் மனைவி வந்து அழகா, தான் மனைவி வந்து மேக்கப் பண்ணிட்டு தன்னுடைய அந்த இதை ஒன்று நடக்கும்போது இதுல வந்து என்னெல்லாம் பண்ணலாம் தெரியுமா? இப்போ இதுல சில உலமா இவர் மௌலானா இசாக் மதனி எல்லாம் என்ன சொல்றாரு, தன்னுடைய அந்த மனைவி மனைவி வந்து கணவன் முன்னாடி பாடலாம், ஆடலாம், டான்ஸ் ஆடலாம், கணவன் முன்னாடி டான்ஸ் கூட ஆடலாம், கணவனை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறது கூட ரசூல் என்ன சொல்ற என்ன சொல்றாங்க உலமாக்களுடைய ஃபத்வா இருக்கு. இப்போ நான் இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, தனக்கு தானே வஞ்சகம் செய்யறது. இப்போ குரானின் படி வாழாம இருக்கிறாங்க, புரியுதா? குரானின் படி நீங்க வந்து முஸ்லிம்கள் யாருமே வாழ்றதில்ல, பெண்கள் வாழ்றதில்ல, ஆண்கள் வாழ்றதில்ல, வியாபாரிகள் வாழ்றதில்ல, ஆலிம்கள் வாழ்றதில்ல, ஆலிம்களுக்கு பின்னாடி இருக்கிற தொண்டர்கள் வாழ்றதில்ல. அப்ப எவன் தாண்டா வாழ்வான் குரானை பதியே? அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான், இப்படி வந்து தனக்கு தானே வஞ்சகம் செய்யறாங்களா அவங்களுக்காக நீங்க வக்காலத்து வாங்காதீங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்து செய்வாங்கன்னு ஒவ்வொரு முஸ்லீம் நம்புறான். இங்கே அல்லாஹ் சொல்லிட்டு அவங்களுக்கு நீ வக்காலத்து வாங்க கூடாதுன்ட்டு மறுமையில விட்டுருவானா? ரசூலுல்லாஹ் முன்னாடி வந்து நீங்க நிற்கும் போது அல்லாஹ் கருணை கொஞ்சம் கருணை காட்டல்லா, அவன் என்னுடைய உம்மத்துன்னு சொல்லுவாங்களா? கிளம்பி போயிட்டே இருங்க.
சோகன் சோகன் கைரபாதி, அவங்க அல்லாஹ் அவங்க விரட்டும், கிளம்பு கிளம்பு, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியாது, பூமியில அவங்க எப்படி நடந்தாங்கன்னு தெரியுமா, நீ நீ இந்த பக்கம் செத்தீங்க, அப்படியே அவங்க ரிவர்ஸ் போயிட்டாங்க, நீங்க செத்ததோட சரி அப்படியே போயிட்டாங்க அவங்க ரிவர்ஸ்ல. இன்னைக்கு வந்து முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அன்னைக்கு இருந்த அந்த ரசூல்லா காலத்துடைய இஸ்லாம் இன்னைக்கு இருக்கா? அந்த இஸ்லாத்துக்கான முயற்சிகள் நம்முடைய உலமாக்கள் எடுக்கிறாங்களா? நம்முடைய மக்கள் எடுக்கிறாங்களா? இன்னைக்கு எடுத்தா அவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? தீவிரவாதி, எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ஃபண்டமெண்டலிஸ்ட், அடிப்படைவாதி, கடும்போக்குவாதி, பிற்போக்குவாதி, இந்த பட்டம்லாம் கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறா? முஸ்லீம்களே கொடுக்குறாங்க. ஷாருக் கான் போய் கேள்வி சொல்லுவான், அவன் இஸ்லாம் நமக்கு பாடம் எடுப்பான். ஷாருக் கான் எப்படி இருக்கணும் அவன் சொல்லுவான். சல்மான் கான் எழுப்பான், ஏன்னா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவான், எல்லாம் பண்ணுவான். அவன் இஸ்லாம் நமக்கு சொல்லுவான். இஸ்லாம்னா என்ன தெரியுமா அப்படின்னு அவன் சொல்லுவான். இந்த நடிகைங்கள்லாம் நமக்கு பேசுவாங்க. இப்போ அல்லாஹ் சொல்ற மறுமை நாள்ல இந்த மாதிரி அநியாயக்காரர்களுக்கு வக்காலத்து நீ வாங்க முடியாது, இங்கே வாங்க முடியாதுன்ட்டு அல்லாஹ் நிச்சயமாக நம்பிக்கை துரோகம் செய்பவனையும் அல்லாஹ் செய்பவனையும் பாவம் புரிவதையே வழக்கமாக கொண்ட. இப்ப இந்த ரெண்டு ரெண்டு விஷயம், ஒண்ணு நம்பிக்கை துரோகம், நம்பனா நம்புறா அப்படின்னா ஏமாத்துறது. முஸ்லீம் கடைக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, நம்பணும், ஓப்பனா பேசலாம். ஒண்ணு ஒண்ணு வந்து ஒரு பொருள் நீ பத்து ரூபாய்க்கு வாங்குற, என்ன நீ பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிற, அப்போ ஒருத்தன் வந்து கேட்கறான், இந்தாங்க ஒரு எட்டு ரூபாய் கொடுங்கிறான். அப்போ என்ன சொல்லணும், இல்லைங்க கட்டாது, இவ்வளோ சொன்னாலே போதும். அடுத்து என்ன சொல்லுவான், இல்லைங்க நான் எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அசல் ஆகுது, ஏதோ ஒன்று சொல்லுவான். அதுக்கப்புறம் எட்டு ரூபாய்க்கு அப்போ கொடுத்துருவான். அப்போ என்ன அர்த்தம், அஞ்சு ரூபாய் தான் அவனுக்கு அசல். இப்படி சொல்லணும்னு தேவையில்லை. அதுக்கு என்ன பண்ணலாம், அவன் கேட்பான், என்னங்க நீங்கள் பாஞ்சு ரூபாய் விற்கிறீங்க? நான் சொல்லுவேன், என்னப்பா கடை நான் சத்திரமா நடத்திட்டு இருக்கிறேன், பத்து ரூபாய்க்கு வாங்கி பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிறது தான்டா நான் வச்சிருக்கேன், நான் வாங்கினதே பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன், அஞ்சு ரூபா லாபம் வைக்கலாம், நான் எப்படி கரண்ட் பில் கட்டுவேன், நான் எப்படி கடை கட்டுவேன், நான் இங்கே வந்து பெட்ரோல் போடுவேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்க சோறு போடுவேன், வீட்டு வாடகை எப்படி கட்டுவேன், என் குழந்தைங்க எப்படி ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன், அதெல்லாம் எப்படி நான் பண்ணுவேன்? லாபத்துக்கு தான் என் விற்கிறேன், நஷ்டத்துக்கு விற்கல, அதுக்காக தான் கடை வச்சிருக்கேன். லாபம் நஷ்டத்துக்கு விற்கிறதுனா நான் தர்மம் பண்ணுவேன், வந்து வாங்கிட்டு அதுக்கு அது தனியாக லைன் போடுறேன், அதுல வேணா வந்து வாங்கிட்டு போ, இது லாபம், இதுல இவ்வளவு லாபம் இருக்கு, லாபத்தை குறையினா நான் எப்படி குறைப்பேன், விலைவாசி நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது, எப்படி குறைப்பேன்? இப்படி பண்ணு பாரு, நீ நினைப்ப இந்த உண்மையை சொன்னா வியாபாரம் நடக்காதுன்ட்டு அப்படியே உல்டா வரும். அவர் உள்ளது உள்ளபடி சொல்லி தான் கொடுப்பார். ஒரு பொருள் ஐம்பது நாளைக்கு உழைக்கும், அவ்வளோ சொல்லி கொடுங்க, ஐம்பது நாள் உழைக்குங்க, அவ்வளோதாங்க. செருப்பு ஏங்க இது தெரியுமா, ரெண்டு வருஷத்துக்கு வருங்க அப்படிமா, ரெண்டே மாசத்துல போயிடும். அப்போ அவனுக்கு என்ன சொல்லுவேன், ஏங்க செருப்புனாலே தேயத்தாங்க செய்யும், செருப்புனா தேயத்தான் செய்யும், தேஞ்சாதான் மறுபடியும் நீங்கள் ரெண்டு மாசம் கழிச்சு வருவீங்க, அதுக்கப்புறம் தான் அப்பதான் நான் என் கடையை வச்சுட்டு இருப்பேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தேயாத ஒரு செருப்பு நான் கண்டுபிடிச்சேன்னா நான் எதுக்கு வச்சிருக்கணுங்க? புரியுதா? டயர்னா தேயத்தான் செய்யும், என் செருப்பு மட்டுமா தேயுது, வண்டி டயர் தேயுது, இன்ஜின் தேயுது, கிராங்க் ஷாஃப்ட் தேயுது, எல்லாமே தேயும். அப்போ இதெல்லாம் வந்து நம்பிக்கை துரோகம் வியாபாரத்தில் பெருசாக இன்னைக்கு நடக்குது. நம்பிக்கை துரோகம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. அதே மாதிரி பாவம் புரிவதையே வழக்கமாக கொண்டு வருது. ஒரு பாவம் ஒரு தடவை செய்யறதுங்கிறது தனி, அதையவே ரொட்டீன் ஆக்கிறது. இது வந்து அல்லாஹ் சொல்றான், இதை கண்டிக்கிறான். ஒரே பாவத்தை ரிப்பீட்டட் பண்ணிட்டே இருக்காரு, அதே தப்ப திரும்ப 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 செய்யும் போது அவன் பெரும்பாவி ஆயிடுவான், அவன் நிரந்தர நரகத்துக்கு அவன் போயிடுவான். புரியுது? அல்லாஹ் அடுத்து கேட்கிறான், சரி குற்றவாளிகள் சார்பில் உலக வாழ்க்கையின் போது நீங்கள் வாதாடி விட்டீர்கள், சரி இந்த குற்றவாளிக்கு சப்போர்ட்டா நீங்க பேசிட்டீங்க, உங்க குளம் பேசிருச்சு, நீங்க வந்துருச்சு, என்ன உங்க உங்க ஜமாத்து உங்க இதெல்லாமே வந்துருச்சு. ஆனால் மறுமையில் அல்லாஹ்வுக்காக அவர்களுக்காக வாதாடுபவர் யார்?
அல்லது அவர்களுக்காக பொறுப்பேற்பவர் யார்? மறுமையில வந்து என்கிட்ட இதே மாதிரி அவன் எங்காலும் கை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறீங்க, நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்ல இந்த டயலாக் அடிக்க முடியுமா? ரசூல்லா அல்லாட்ட பார்த்து அல்லா கேட்கணும். இங்கே வேணா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. இங்கே பார்த்தா ஒரு டீம் இருக்கும், இந்த ஃபேமிலியிலே இருக்கும், ஃபேமிலியிலே குரூப்பிங் இருக்குமா? ஃபேமிலியில ரிலேஷன்ஷிப்பில் ஒரு குரூப்பிங் இருக்கும். இவன் செஞ்சதெல்லாம் அந்த, அதாவது ஒரு அண்ணன் தம்பி ஒரு ஒரு பேட்ச் இருப்பான், இது ஒரு டீம், இது ஒரு டீம் இருக்கும், எப்பயுமே இருக்கும். ரசூல்லா காலத்திலே இருக்கும். ரசூல்லா காலத்திலேயே ரசூல்லாவுடைய மனைவிமார்கள் ரெண்டு டீம், ஆயிஷா ரலியல்லாஹு தலைமையில இன்னொரு டீம், ஜைனப் ரலியல்லாஹு தலைமையில இன்னொரு டீம். ஜைனப் ரலியல்லாஹு ரொம்ப அழகா இருப்பாங்க. இருக்கிறதுலே அழகு யாருன்னா ஜைனப் ரலியல்லாஹு. இருக்கிறதுல ரசூல்லா யார் பாசம்னா ஆயிஷா ரலியல்லாஹு. அப்போ இங்க தலைமையில ஒரு டீம் இருக்கும், இந்த தலைமையில ஒரு டீம் இருக்கும். இவங்களுக்கு இவங்களுக்கும் ஆகாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்குள்ள சூழ்ச்சியெல்லாம் நடக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு இந்த டீமுக்கு அந்த டீமுக்கும் ஆகாது. உடனே என்ன பண்ணுவாங்க, ரசூல்லா வந்துட்டு இந்த ஜைனப் ரலியல்லாஹு வீடுன்னு நினைக்கிறேன், அவங்ககிட்ட போனா அங்க வந்து தேன்ல வந்து ஒரு இனிப்பு வந்து செய்வாங்க. அது சரியத்து என்னமோ ஒரு செய்வாங்க. அந்த தேன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ கூட வந்து ஒரு அந்த ஒரு யூடியூப்ல கூட ஒருத்தன் போட்டான், சவுதியில வந்து அந்த அவன் பேர் தெரியல சரியா ஞாபகம் இல்லை, அவன் கூட போட்டான், ரசூல்லா வந்து இந்த உணவு விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு ரெண்டு இதை சொன்னான். ஒன்று ஆடு வந்து இந்த நெய்யில் வந்து வறுத்து சாப்பிட்றது ஒன்று, அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு ஒரு ஸ்வீட் ஒன்று. இப்போ இந்த ரெண்டு உணவு சாப்பிடுவாங்க. இந்த உணவு ரசூல்லா சாப்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ரசூல்லான்னா நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும், இந்த மனைவிகள்கிட்ட தான் பாசமாக அதிகமாக இருக்கணும். இவங்க போய் அங்கே சாப்பிட்டு வந்தாங்கன்னா ரசூல்லா வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க, அந்த அந்த இனிப்பு சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அது செய்ய தெரியாதா இல்லாத அதுக்கு உண்டான இது இல்லையா என்னவோ ரைட்டு. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, பிளான் பண்ணி ரசூலா வந்தாங்கன்னு வைய, உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என்னமோ வாயில ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லு அப்படின்னு ஒரு பிளான். இவங்க இந்த ஒய்ஃப் எல்லாமே சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. இந்த டீம் டீம் ஏ வந்து டீம் பிக்கு எதிராக பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் ரசூலா என்ன பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு ஜைனப் ஒரு ஒரு நாள் அங்கே வீட்டில் தங்குவாங்க, அடுத்த நாள் வேற ஒரு வீட்டில் தங்குவாங்க. தங்கும்போது வரும்போது என்ன வாயில ஒரு மாதிரியா இருக்குது, ஸ்மெல் அடிக்குது அப்படிம்பாங்க. அப்புறம் ரசூலா சொல்லுவாங்க, இல்லையே ஒன்றும் இல்லையே, தேன் தானே சாப்பிட்டேன் அப்படிம்பாங்க. இல்லை இல்லை எனக்கு அந்த மாதிரி மாதிரி தெரியுது அப்படின்னு. இதாச்சு. ரெண்டாவது நாள் இன்னொரு போ அவங்க என்ன ஒரு வாயில ஒரே ஸ்மெல்லாக இருக்குது. மறுபடியும் அவங்கள என்ன இல்லையே என்னடா அது அந்த ஒய்ஃபும் சொல்கிறாங்க, எந்த விஷயம், ஒருவேளை நிஜமாலுமே ஸ்மெல் அடிக்குதோ அப்படி. இன்னும் மேட்டர் என்னன்னா ரசூல்லா மணக்கும், ரசூல்லாவோட எச்ச மணக்கும், வேர்வை மணக்கும். அது அல்லாஹ் வந்து அவருக்கு கொடுத்த ஒரு ஸ்பெஷாலிட்டி, அத்தரை விட மணக்கும். ரசூல்லாவுக்கு வந்து ஸ்மெல்லு யாரும் ஸ்மெல்லே வராது. அப்போ இன்னொரு மணிட்டு போறாங்க, அதையும் அதே சொல்றாங்க. சொன்ன உடனே கடைசியா என்னன்றாங்க, இன்னிலிருந்து நான் தேனே சாப்பிட மாட்டேன். குரான்ல அல்லாஹ் அது வந்து கண்டிச்சு சொல்றான். இவங்க வந்து மனைவி வந்து இப்படி சொன்னதுக்காக நீ தேனை ஹராமாக்குவியா? நான் குரான்ல சொல்லியிருக்காது ஷிஃபா இருக்கு, அது மிகப்பெரிய ஒரு நன்மை அருட்கொடைன்னு சொல்லி என்னுடைய அருட்கொடை நான் சொல்லியிருக்கேன், நீங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவீங்களா அப்படிமா. அப்போ எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த உலகத்துல அநியாயம் பண்றதுல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பண்ணிட்டே தான் இருக்காங்க. நம்ம நினைக்கிறதுனா வக்காலத்தும் வாங்கிக்குவாங்க. இப்ப இந்த ஆறு பேர் வக்காலத்து இருப்பாங்களா கேட்டா அந்த தேனுக்கு இவங்க வக்காலத்து வாங்குவாங்க, புரியுதா? அப்ப அந்த டீம் என்ன இருக்கும், அந்த டீம் ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ இது மாதிரி அப்போ எப்பவுமே வந்து இந்த ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் இருக்கும். அவங்க அவங்களுக்கு தெரியும், அது பார்த்தீங்கனாலே தெரியும். எங்க கல்யாண வீட்டிலேயே போனீங்கன்னா இவங்க எல்லாம் ஒரு குரூப்பாக உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க ஒரு குரூப் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்பயே தெரிஞ்சிடும், இது வந்து நேட்டோ, இது ரஷ்யா டீமு, இது வந்து ரஷ்யன் பிளாக், இது வந்து அமெரிக்கன் பிளாக்கு, இந்த பிளாக்லாம் இப்படி உட்காந்துட்டு இருக்கும். அந்த அங்க இருந்து அங்கே கவுண்டர் அது போட்டிருக்கு என்ன அதெல்லாம் ஒரு டிசைனா. இப்போ இதில் எதில் அப்படின்னா எப்பயுமே இந்த உலகத்தில் வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம ஆளு, நம்ம கேங்கு, நம்மளாம் ஒரு செட்டு, நம்மளாம் ஒரு குரூப்பு, இந்த மாதிரி நாசமாக போவாங்க. எப்பவுமே எல்லாம் என்ன சொல்லணும், நீதி அது.
புரியுதா? நீதி என்ன, அதை தான் நம்ம பார்க்கணும். அதை தான் அல்லாஹ் சொல்றான். இவ் இவ்வுலக இக்குற்றவாளிகள் சார்பில் உலக வாழ்க்கையின் போது நீங்க வக்காலத்து வாங்குறீங்க, மறுமையில் நீங்க யார் யார் வக்காலத்து வாங்க முடியும்? ஸோ அல்லாஹ் சொல்றான். அப்போ வந்து இந்த குலங்கள் எல்லாத்துக்குமே கண்டனம் தெரிவிக்கப்படுது. இந்த குரூப்பிசம் இனிமே இருக்கக்கூடாது. என்னது குரூப்பிசம் இனிமே இருக்கக்கூடாது. எது கரெக்டு தப்பு. நம்ம முஸ்லீம்ல ஒருத்தன் ஒரு தீவிரவாத செயல் செஞ்சுட்டானா கண்டனம் தெரிவிக்கணும், அவனை வந்து சமூகத்திலிருந்து பிரித்து காட்டணும். என்ன கேட்டால் என்ன பண்ணுவோம்? முஸ்லீம் பாம்பு சொன்னோம், ஆர்எஸ்எஸ் வாரம் மட்டும் வைக்கிறது இல்லை, வச்சான் ரைட்டு, அதுவும் தப்புன்னு சொல்லு இதுவும் தப்புன்னு சொல்லு, அவன் வச்சாலும் நீ வைப்பியா? புரியுதா? நமக்கு வந்து ஒன்று நீதி, நம்ம என்ன பண்ணணும், நியூட்ரலாக இருக்கணும். ஆர்எஸ்எஸ் இவன் வந்திருக்கு, அதை பற்றி நம்ம கவனிட்டு இல்லைங்க. சரி, போலீஸ் விசாரணை எடுத்து கரெக்டான தீர்ப்பு என்னன்னு சொல்லுங்க, விசாரணை பண்ணி தீர்ப்பு என்னன்னு சொல்லுங்க, அவ்வளோதான். நம்ம ரெண்டு விஷயத்துலையுமே ஸ்டாண்ட் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இனப்பற்றுனால நம்ம என்ன பண்ணுவோம், இது ஒரு அநியாயம் வந்து நம்ம வந்து எப்பவுமே பண்ணுவோம். இந்த விஷயத்துல நம்ம எப்பயுமே கிளியரா இருக்கணும். மேலும் ஒருவர் தீய செயல் புரிந்து அல்லது தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டு பின்னர் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் கருணையாளனாகவும் இருப்பதை அவர் காண்பார். இப்ப அல்லாஹ் முதல்ல என்ன சொல்றான், பாவம் நீ செஞ்சினா அதோட காலின்லாம் சொல்லலை. பாவம் செஞ்சா முதல்ல செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒத்துக்கோ. ஆமாங்க நான் தாங்க பண்ணேன், அது ஒத்துக்கணும். புரியுது? அல்லாஹ் நம்ம கிட்ட சொல்ற, ஒருவர் தீய செயல் புரிந்து அல்லது தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டால் பின்னர் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் கருணையாளனாகவும் இருப்பதை அவர் காண்பார். என்னுடைய கருணையை நீ பார்க்கணும்னா நீ இதை செய்யணும். இப்போ தப்பு செஞ்சு சில தப்புகள் வந்து நம்ம செஞ்சு வந்து ஒத்துக்கிறதுல அசிங்கம் இருக்காது, சில தப்புகளை ஒத்துக்கிறதுல அசிங்கம் இருக்கும். அது வரைக்கும் நம்மளுடைய அந்த இமேஜே மாற வேண்டியதாக வரும். அந்த ஆயத்தை கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. தப்பு பண்ணால் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். எந்தெந்த தப்புக்கு எப்படி எப்படி மன்னிப்பு கேட்கணும்னு தெரியுமா? ஒருத்தன்ட்ட பொருள் திருடிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கு மன்னிப்பு என்ன தெரியுமா? யாழ்லா அவனோட அஞ்சு லட்ச ரூபா நான் திருடிட்டேன், என்னை மன்னிச்சிரு. அங்க போய் அவங்ககிட்ட அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்கணும். புரியுதா? யாருக்கு அநியாயம் பண்ணியோ அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் அது அது அல்லாஹ்வுடைய பார்வையிலும் குற்றம் இல்லை, அதுக்கும் நீ தௌபா செய்யணும். நீ இங்க போய் கொடுக்கும்போது அவன் என்ன பண்ணுவான், அதுக்கப்புறம் எப்போ காசு காணாம போனீங்கனாலும் அவன் என்ன பண்ணுவான் அப்படிமா, ஆ அவன் பேக் வந்து செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. வாழ்க்கை பூரா நம்ம சுமந்தான் ஆகணும், வேற வழி இல்லை. புரியுதா? இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியான வசனங்கள். புரியுதா? புருஷன் வந்து டப்புன்னு பொண்டாட்டி அடிச்சுட்டு மன்னிப்பு கேட்ட முடியுமா? சும்மாவா அடிச்சேன், அன்னைக்கு பண்ணல அதுக்காக தானே அடிச்சேன் அப்படி. இவர் அடிச்சிட்டார்ல, அவ்வளவுதான். அப்ப அல்லா அல்லா உங்க பாவத்தை மன்னிக்க வேண்டாம், மன்னிப்பு கேட்டா நான் மன்னிக்க மாட்டேன், ஏன் நான் மலக்கு என்ன? அப்ப அல் அல்லா என்ன பண்ணுவோம், திருப்பி ரிப்பீட் எடுப்பான். இது என்ன ஆகும்? ஒரு தடவை நான் சொல்றேங்களே, பெரிய பெரிய ஆட்களுக்கு இது நடக்கும். அபூபக்கர்லையானோ உமர்லையானோ ரெண்டு பேர் வந்து ஒரு விஷயத்துல ஆலோசனை பண்ணிட்டே இருப்பாங்க. ரசூல்லா கேட்பாரு, இந்த இந்த வேலைக்கு யாரை அனுப்பலாம் அப்படின்னு. அபூபக்கர் சொல்லுவாங்க, இவர் அனுப்புங்க சரியா இருக்கும். உமர்லையான் சொல்ல, இல்ல இல்லை இவர் போடுங்க சரியா இருக்கும்.
இவர் போயிட்டு இருக்க இவர் அபூபக்கர் நான் ரசூலாட்ட பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் நடுவில் உள்ள வர அப்படிங்கிறார். இவர் என்ன பண்றாரு, ஏன் எப்போ பார்த்தாலும் நீங்க இப்ப நீங்க சொல்றதா ரசூலா கேட்கணுமா, ஏன் நாங்க ஒரு ஐடியா கொடுக்க கூடாதா அப்படின்னு ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே சண்டை பெருசா என்னமோ போயிருச்சு. போய் கடைசியா என்ன ஆகி போச்சு, உமர் லியானும் அபூபக்கரை கெட்ட வார்த்தையில திட்டிட்டாரு. நம்ம மட்டும் திட்டுவோம்னு நினைச்சிக்காது, அவங்களும் திட்டுவாங்க. கோவம் அவங்களுக்கு ஒரு மனுஷங்க தான், அவங்களும் கெட்ட வார்த்தையில திட்டிடுறாங்க. திட்டினதுக்கப்புறம் அபூபக்கர் என்ன பண்ணார், கோச்சிட்டு போயிட்டார். இப்போ இவருக்கு என்ன ஆகி போச்சு, மனசுல உறுத்தல். நேரா என்னங்கிற துரத்திட்டு போறாரு. அபூபக்கர்கிட்ட போறாரு. போனவொடனே அவர் என்ன சொல்றாரு, மன்னிச்சிங்க அபு அல்லாவது அது இது அப்படியே நான் உல்டாவா சொல்றேன்னு நினைக்கிறேன், சரியா? அபூபக்கர் வந்து உமர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. உமர் என்ன சொல்றாரு, நான் மன்னிக்க மாட்டேங்கிறாரு. ஆ மன்னிக்க மாட்டான், என்ன சாதாரண வார்த்தையை கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி மன்னிக்க மாட்டேன்ட்டாரு. இவர் மன்னிக்க மாட்டேன்னு வீட்டை விட்டு துரத்தியாச்சு. யார? அபூபக்கர் லியோனும் துரத்தியாச்சு. இப்போ உமர் லியோனுக்கு உறுத்தல், ஆனா மன்னிப்பு கேட்கறதுக்கு அவரே வந்துட்டாரு. அவர் நம்மளை விட சீனியர், ரசூல்லாவுக்கு ரொம்ப விரும்பப்பட்டவர், அவர் என்னை விட ஆறு வருஷம் இஸ்லாத்துக்கு முன்னாடி வந்தவர். அவருக்கு மேல ஒரு பெரிய ஆள் இல்லை, அவருக்கு மேல ஒரு பெரிய ஆள்னா ரசூல்லா தான். நான் வந்து மன்னிச்சிருக்கணும், அவர் மனசை நோக்கடிச்சிட்டேன். அப்புறம் இவர் திரும்பி இவரை தேடிட்டு போறாரு. அதுக்குள்ள இவர் போய் என்ன பண்ணிட்டார், ரசூல்லாட்ட கம்ப்ளைண்ட், நான் இந்த மாதிரி திட்டிட்டேங்க, ஆனா மன்னிப்பு கேட்டேங்க, உமர் வந்து மாட்டேன்ட்டாரு அப்படின்னோடனே ரசூல்லா மிம்பர்ல போய் ஏறி ரசூல்லா மிம்பர்ல போய் ஏறி பயன் பண்றாரு. அபூபக்கரை வந்து யாராவது மனசு நோக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உமர் லியானோ கண்டிக்கிறார். உமர் லியானோ வந்துட்டு வருத்தப்பட்டு அது நடக்குது. மொத்தத்துல இப்படி ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், இது வந்து நம்ம ஒரு தப்பு செஞ்சா அந்த தப்பு யாருக்கு செஞ்சோமோ அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கு. அது செய்யும் போது நம்முடைய நம்முடைய கேரக்டர் வந்து